அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு ஓவியா. நான் தெத்திகிரிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் கதை ஒன்று சொல்லப் போகிறேன். லெட்டர். ஒரு மேரிங்கிற பொண்ணு ஒரு இரும்பு பெட்டியை திறந்தாளாம். அதில் அட்டு மாதிரி ஏதோ ஒன்று இருந்துச்சாம். அதை போய் அம்மாட்ட கேட்டாளாம், அம்மா இது என்ன அப்படின்னு கேட்டாளாம். அம்மா சொன்னாங்களாம், இது லெட்டர் அப்படின்னு சொன்னாங்களாம். போய் பாட்டிகிட்ட சொன்னாலாம், பாட்டி இது லெட்டர் அப்படின்னு சொன்னாலாம். பாட்டி சொன்னாங்களாம், இது உன்னோட அப்பா எழுதின லெட்டர் அப்படின்னு பாட்டி சொன்னாங்களாம். போய் தாத்தாட்ட சொன்னாலாம், தாத்தா இது என்னோட அப்பா எழுதின லெட்டர் அப்படின்னு தாத்தாட்ட சொன்னாலாம். தாத்தா சொன்னாங்களாம், ஆமாம் இது என்னோட அப்பா ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்னு தாத்தா சொன்னாங்களாம். போய் அத்தைகிட்ட சொன்னாலாம், அத்தை இது வந்து என்னோட அப்பா ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்னு போய் அத்தைக்கிட்ட சொன்னாலாம். அத்தை சொன்னாங்களாம், ஆமாம் ஆமாம் உன்னோட அப்பா திருச்சி ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்னு அத்தை சொன்னாங்களாம். போய் மாமாட்ட சொன்னாலாம், மாமா இது என்னோட அப்பா திருச்சி ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர் அப்படின்னு மாமாட்ட சொன்னாலாம். மாமா சொன்னாங்களாம், ஆமாம் ஆமாம் நானும் உன்னோட அப்பாவும் திருச்சி ஹாஸ்டலில் படித்தோம், 10வது படிக்கும்போது உங்கள் அப்பா எழுதின லெட்டர் அப்படின்னு மாமா சொன்னாங்க. போய் நாய்க்குட்டிகிட்ட சொன்னால, இது என்ன தெரியுமா லெட்டர், இது என்னோட அப்பா எழுதின லெட்டர், எங்கள் அப்பா ஹாஸ்டலில் படிக்கும்போது எழுதின லெட்டர், எங்கள் அப்பாவும் எங்கள் மாமாவும் திருச்சி ஹாஸ்டலில் படிக்கும்போது எங்கள் அப்பா எழுதின லெட்டர் அப்படின்னு சொன்னாலாம் நாய்க்குட்டிக்கிட்ட. போய் அப்பாட்ட சொல்கிறாளாம், அப்பா இது என்ன தெரியுமா லெட்டர்ப்பா, நீங்கள் எழுதின லெட்டர், அதுவும் நீங்கள் பேனால எழுதின லெட்டர்ப்பா அப்படின்னு அப்பாட்ட சொன்னாலாம். அப்பா சொன்னாங்களா, ஆமாம் ஆமாம் இது நான் எழுதின லெட்டர் தான், வா உனக்கு நான் படித்து காமிக்கிறேன் அப்படின்னு அப்பா சொன்னாங்களா. அன்புள்ள அம்மா அப்பா அவர்களுக்கு படித்து காமிச்சதும் மேரி சொன்னாலாம், நானும் லெட்டர் எழுதுவேன் அன்புள்ள அப்பாவுக்கு, நானும் 10வது படிப்பேன், 10வது படிக்கும் போது லெட்டர் எழுதுவேன் அப்படின்னு சொன்னாலாம். நானும் லெட்டர் எழுதுவேன் அன்புள்ள அம்மாவுக்கு, நானும் 10வது படிப்பேன், 10வது படிக்கும்போது லெட்டர் எழுதுவேன். உங்களுக்கும் லெட்டர் எழுத ஆசை வருதா? யாருக்கு எழுத போகிறீங்க? நன்றி.